அமரர் Kalki அவர்களின் Alai Osai, அத்தியாயம் 9. வாசலில் வந்து நின்றவங்க யாசகர்கள் அல்ல, சாந்தா வசூலிக்க வந்தவங்களும் அல்ல, பொங்கல் இனம் கேட்க வந்தவங்களும் அல்ல என்பது நிச்சயமானது பின் தேவஸ்தானத்தின் வாசற் கதவு திறக்கப்பட்டது. வாருங்க ஐயா, வாருங்க. நீங்க தானா? யாரோ என்று பார்த்தேன். இந்த காலத்துல வாசற் கதவை திறந்தே வைக்க முடியறதில்ல. திறந்தா போச்சு, யாராவது வீணான ஆட்கள் திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சு விடுறாங்க என்று சொல்லிக்கொண்டே பத்மலோசன சாஸ்திரி வந்தவர்கள் இருவரையும் உள்ளே அழைத்து சென்றார். உட்காருங்க, ஏன் நிக்கணும்? பாதகம் இல்ல சுப்பையரே, சோபாவில தாராளமா உட்காருங்க. நீங்க உட்கார்ந்ததுனால சோபா ஒண்ணு தேஞ்சு போயிடாது. அந்த மாதிரி நாசுக்கு ஆசாமிகளை கண்டாலே எனக்கு பிடிக்கிறது இல்ல. இல்ல 1000 ரூபாய் ரத்தன கம்பளத்தை விரிப்பாங்க. அப்புறம் அதுல யாராவது கால் வச்சு நடந்துட்டாங்கன்னா ஐயோ அழுக்காகிருச்சேன்னு அவஸ்தைப்படுவாங்க. 2000 ரூபாய் செலவு செஞ்சு சோபா வாங்கி போட்டு அது மேல அழுக்கும் சிக்கும் பிடித்த உரைய போட்டு மூடி வைப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, நான் ராமநாதபுரம் ஜில்லாவில சப்ஜெக்ட் உத்தியோகம் பார்த்தபோது ஒரு தனியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டின் தூணுக்கு உரை போட்டு வச்சிருந்தாங்க. கரும் சலவை கல்லுனால் ஆன தூணா. ஒவ்வொரு தூணுக்கும் செலவு 5000 ரூபாயா. அவ்வளவு வேலைப்பாடான தூணை செஞ்சுட்டு அதை உரை போட்டு மூடி வைக்கிறதுனால என்ன ஆக போகுது? எப்படி இருக்குது கதை பாருங்க. பரவாயில்ல, நீங்க உட்காருங்க என்று பத்மலோசன சாஸ்திரியார் மூச்சு விடாமல் பேசிக் கொண்டிருந்தார். சுப்பையரும் கிட்டாவையரும் இடம் பார்த்து மெதுவாக உட்கார்ந்து கொண்டார்கள். சாஸ்திரிகள் சிறிது மூச்சு விட்ட சமயம் பார்த்து சுப்பையர், போன ஞாயிற்றுக்கிழமை சர்வங்க சங்கத்தின் பாகவத உபன்யாசம் நடந்ததே, அதுல ரொம்ப ரசமான கட்டம் எது தெரியுமோ? தாங்கள் பாகவதருக்கு உபச்சாரம் சொன்ன கட்டம்தான். ஆஹா, எவ்வளவு கச்சிதமா பேசினார்கள். போங்க, பேச்சுன்னா அப்படி அழகா பேசணும், இல்லைன்னா பேசாம வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். எல்லாரும் பேசுறாங்களே என்றார். சுப்பையருக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் உத்தியோகம். யாரா இருந்தாலும் சமயம் கிடைச்சப்போ ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி வச்சா எப்போதாவது பயன்படும் என்பது அவருடைய நம்பிக்கை. இந்த கல்யாணம் மாத்திரம் நிச்சயமானா மாப்பிள்ளை பிள்ளை அண்ணனை 10,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் செய்து விடுவது என்று மனதிற்குள் திட்டம் போட்டு கொண்டிருந்தார். ஆனால் சாஸ்திரிகள் லேசான ஆள் அல்ல, முகஸ்துதிக்கு மசிஞ்சு ஏமாந்து போறவரும் அல்ல. ஆமாய்யா ஆமா, உம்மை போல இதுவரை 90 பேர் இப்படி என்ன சோஸ்திரம் செய்து விட்டார்கள். அபாரமாய் பேசிவிட்டேன் என்று சர்டிபிகேட்டும் கொடுத்து விட்டார்கள். ஆனால் நான் பேசியதன் தாற்பயம் யாருடைய மனதிலாவது பதிந்ததோ என்றால் கிடையவே கிடையாது என்று சாஸ்திரிகள் கூறி வந்தபோது, அது என்ன அப்படி சொல்றீங்க என்று சுப்பையர் குறுக்கிட்டு கேட்டார். எது என்ன எப்படி சொல்கிறீர்கள்? எல்லாம் சரியாதான் சொல்றேன். ஏதடா, காவிரி நதி தீர்த்தத்திலிருந்து ஒரு பௌர்ணிக்காரையே அழைத்திருக்கிறோமே, அவருக்கு ஏதாவது மரியாதை செய்து அனுப்ப வேண்டும் என்று யாருக்காவது தோன்றுகிறதோ? தானாக தோன்றாவிட்டாலும் நான் சொன்ன பிறகாவது தோன்ற வேண்டாமா?
இன்று வரையில் ஒரு காலானா ஒருவரும் கொடுத்தபடி இல்லை. பட்டணவாசம் அப்படியாக ஜனங்களின் மனதை கெடுத்து குட்டி சுவராக்கி விட்டது. ஏதோ நம்முடைய கிராமத்தாரங்களை மட்டும்தான் இன்னமும் தான தர்மம் என்பது கொஞ்சம் இருந்து வருகிறது. பட்டணங்களே தர்மம் அடியோடு பாழந்து போய்விட்டது. ஒரு சமாச்சாரம் சொல்றேன் கேளுங்க. ஹைகோர்ட் ஜட்ஜு சுந்தரமையங்கார தெரியுமோ இல்லையோ? சொல்லும் சுப்பையரே, ஹைகோர்ட் ஜட்ஜு சுந்தரமையங்கார உமக்கு தெரியுமா என்று கேட்கிறேன். ஓ, பேஷா தெரியுமே. ஹைகோர்ட் ஜட்ஜு சுந்தரமையங்கார தெரியாமல் இருக்குமா என்று பெரிய போடாக போட்டார் சுப்பையர். ஓ சுப்பையரே, உம்மோட குட்டு வெளியாகிவிட்டது. சுந்தரம் ஐயங்கார் என்று ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு எந்த காலத்திலும் இருந்தது கிடையாது. நான் சொல்ற ஜட்ஜின் பெயரு வேற ஒண்ணு. பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில அதுவும் பேசாதன்னு சொல்ற பழமொழி இருக்கிறதோ இல்லையோ? அதனால தான் ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாதுன்னு அசல் பேருக்கு பதிலா ஒரு புனை பேரை கற்பனை செய்து சொன்னேன். நீரும் ஏமாந்து போனீர். இருக்கட்டும். ஹைகோர்ட் ஜட்ஜு சுந்தரமையங்காரு ஒரு தர்ம பள்ளிக்கூடத்துக்கு 5000 ரூபாய் நன்கொடை தருவதா ஒப்புக்கொண்டாரு. கையெழுத்தும் போட்டாரு. பத்திரிக்கையில பேர் வெளியாகி விட்டது. ஆசாமி என்ன செஞ்சான்னு தெரியுமா? நான் சொல்றேன் சுப்பையரே, நல்ல காரியங்களுக்கு பணம் கொடுக்காதவன் நீசன். ஆனா அவனையாவது ஒரு விதத்துல சேர்த்துக்கலாம். பணம் கொடுப்பதா கையெழுத்து போட்டுட்டு கொடுக்காம டிமிக்கி கொடுக்கறான் பாரு, அவன் பெரிய சண்டாளான். அவனையும் போனா போகுதுன்னு சேர்த்துக்கலாம். நன்கொடை கொடுப்பதா கையெழுத்து போட்டுட்டு நல்ல பெயரை வாங்கிக்கிட்டு பிறகு பணம் கொடுக்காம செத்து போயிடுறானோ, அவன் அதான் மாதவன். அவன் இந்த உலகத்தையும் ஏமாத்திட்டு சொர்க்கலோகத்தையும் ஏமாத்த பாக்குறான். இந்த ஹைகோர்ட் ஜட்ஜு சுந்தரமையங்கார் அந்த மாதிரி செஞ்சிட்டாரு. நன்கொடை பணத்தை கொடுக்காம ஆசாமி வைகுண்டத்துக்கே போய்விட்டார். கொஞ்ச நாள் கழித்து அவருடைய அருமை புதல்வனிடம் மேற்படி நன்கொடை விஷயமா போயிருந்தோம். தகப்பனார் 20 லட்சம் ரூபாய்க்கு மேல இந்த பையனுக்கு ஆஸ்தி சேர்த்து விட்டுட்டு தான் போயிருக்காரு மனுஷன். தகப்பனார் கொடுத்த வாக்க பிள்ளையாண்டா நிறைவேற்றணுமோ கூடாதோ? அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான். பணம் கேட்க போனா எங்களுக்கு ஒரே அடியாக கோபம் வந்து விட்டது. அப்பா லக்ஷ்மணா, நீ இப்படி கண்டிப்பா சொல்வதா இருந்தா ஒரு ஏற்பாடு செய்யறோம். ஹைகோர்ட் ஜட்ஜி சுந்தரமையங்காரு வாக்கு பரிபாலன நிதி என்பதா ஒரு நிதியை ஒண்ணு ஆரம்பிக்கிறோம். உன் தகப்பனாரிடம் நாங்க ரொம்ப மரியாதை வச்சிருக்கோம். அவர் கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்கு ஏதாவது நாங்க முயற்சி செஞ்சதுதானே வேணும் என்றோம். அதற்கு அந்த பிள்ளையாண்டா என்ன சொன்னான்னு தெரியுமோ? பேஷான ஏற்பாடு, அப்படியே செய்யுங்க. அதுக்கு என்னுடைய பரிபூர்ண சம்மதத்தையும் அனுமதியும் கொடுக்கிறேன். ஆனா ஒரு நிபந்தனை, அந்த நிதிக்கு 5000 ரூபாய்க்கு மேல வசூலானா அதிகப்படி தொகைய என்னிடம் சேர்த்து விட வேணும். தெரியுமா?
என் தகப்பனாருக்கு நான் ஏக புத்திர, வேற வாரிசே கிடையாது என்ற கருமியின் மகன். நாங்கள் தலையை தொங்க போட்டு கொண்டு திரும்பினோம். நான் சொல்லுகிறேன், சுப்பையர்வாள் நிறைய பணம் சம்பாதித்து தான தர்மம் செய்யாமல் அப்படியே பணத்தை வைத்து விட்டு போகிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நிறைய மரண வரியை போட்டு சொத்து சர்க்காரையே எடுத்துக்கொள்ள வேண்டும். 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல உள்ள சொத்துக்கெல்லாம் முக்கால் பங்கு குறையாம வரியை போட்டு சர்க்காரை எடுத்துக்கொண்டு விட வேண்டும். சாஸ்திரியார் கடைசியில் சொன்ன வார்த்தைகளிலிருந்து அவருக்கு 1.5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து இருக்கிறது என்று உற்சீதப்படுத்திக் கொண்ட சுப்பையர் அர்த்த புஷ்டியுடன் கிட்டாவையரை ஒரு பார்வை பார்த்தார். இதை கவனித்த சாஸ்திரியார் உடனே, அதெல்லாம் இருக்கட்டும் சுப்பையரே, யாரையோ நீர் அழைத்து வந்திருக்கீர். நான் வேற என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேனே, இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே. பார்த்தால் பெரிய மனுஷனாக தோணுது. காவேரி ஜலம் சாப்பிட்டு வளர்ந்தவர் என்று முகத்திலேயே எளிது ஒட்டியிருக்கிறது. உண்டாம் இல்லையா என்று கேட்டார். முன்னமே தங்களுக்கு சொல்லியிருந்தனே, ராஜாம்பேட்டை பட்டாமணியம் என்று. அந்த கிட்டாவையர் தான் இவர். நேரில் ஒரு தடவை வந்துவிட்டு போகும்படி கடிதம் எழுதியிருந்தேன். வந்திருக்கிறார் என்றார் சுப்பையர். சுப்பையரே, நன்னா இருக்குது. இவர் இன்னாருன்னு முன்னமே சொல்லியிருக்க கூடாதா? காரியமா ஒருவர் அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இத்தனை நேரம் வெறும் வம்பு பேச்சு பேசி கொண்டிருந்து விட்டீரே. போகட்டும், இவர்தான் ராஜாம்பேட்டை பட்டாமணியமோ? நான் சொன்னேனே பாத்தீரா, முகத்தில் காவேரி தீர்த்தத்தின் கலை பிரகாசிக்கிறது என்று சொன்னேனோ இல்லையோ? ரொம்ப சந்தோஷம். இவர்தான் கிட்டாவையராக்கும். பத்தாமணிய உத்தியோகம் மட்டும்தானா? அதுக்கு மேல நிலம், நீச்சு, கொடுக்கல் வாங்கல் ஏதாவது உண்டோ? எல்லாம் உண்டு. ஐயர்வாளுக்கு அகண்ட காவேரி பாசனத்துல 60 ஏக்கரா நன்செயல் நிலம் இருக்குது. அவ்வளவும் இரு யோகம். ரொம்ப சந்தோஷம். பண்ணையார் இவ்விடம் வந்த காரியம் என்னமோ? பட்டணம் பார்ப்பதற்காக வந்திருக்கிறாரோ? பண்ணையார் முன்னமே பட்டணம் பார்த்திருக்கிறாரு, பம்பாய் கூட பார்த்திருக்காரு. இப்போது வந்திருப்பது மாப்பிள்ளையை பார்ப்பதற்காக. ஓஹோ, மாப்பிள்ளையை பார்ப்பதற்காக வந்திருக்காரா? பலே பலே. இன்சூரன்ஸ் வேலையோட இந்த வேலையும் வைத்துக் கொண்டீரா? இதுவரையில எத்தனை வீட்டுக்கு அழைச்சிட்டு போனீர்? எத்தனை மாப்பிள்ளைகளை காட்டினீர்? இந்த நவநாகரிக காலத்துல மாப்பிள்ளை பீரோ என்றும் கல்யாண கம்பெனி என்றும் ஏற்படுத்தியிருக்கார்களாமே, நீரும் அப்படி ஏதாவது கம்பெனி வைத்திருக்கிறாரோ? அதெல்லாம் ஒண்ணுமில்ல ஐயர்வாள். எனக்கு தெரிஞ்சது இந்த ஒரே இடம்தான். நேரா இந்த இடத்துக்கு தான் இவரை அழைச்சிக்கிட்டு வந்தேன். போன தடவை இந்த விஷயத்தை பத்தி பேசின போது தாங்களும் வீட்டில அம்மாவும் பெண்ணை அழைச்சு கொண்டு வந்து பையனுக்கு காட்டிதான் தேவலன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கிறதல்லவா? ரொம்ப சரி, ஞாபகம் வந்துருச்சு. இறைந்து பேசாது, மாடியில பையன் இருக்கான், அவன் காதுல விழுந்து வைக்க போது. என்னுடைய அபிப்பிராயம் அதுதான். இந்த விஷயத்துல நான் கூட கொஞ்சம் மாடர்ன் ஆசாமினே வச்சுக்கோங்களேன். பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிருக்கணும், பெண்ணுக்கும் பிள்ளைய பிடிச்சிருக்கணும். அப்புறம் பையனாவது பொண்ணாவது. இப்படி என்னை கெடுத்துட்டீங்களேன்னு வந்து நிக்க கூடாது நம்ம கிட்ட.
பெண்ணும் கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்க கூடாது, பிள்ளை முகத்தை துருத்திக்கிட்டு வந்து நிக்க கூடாது. சாஸ்திரமும் இதுதானே சொல்லுது. இந்த காலத்துல வரதட்சணை கிரதட்சணைலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் சுத்த நான்சென்ஸ். எனக்கு அதெல்லாம் பிடிக்கிறதே இல்ல. சாஸ்திரிக்கு சர்வ விரோதம். நான் கூட பையனுக்கு வரதட்சணை கேட்டிருந்தா 30,000 கொண்டு வா, 50,000 கொண்டு வான்னு கேட்கலாம். ஒண்ணுமில்லாத வறட்சி பயல்கள் எல்லாம் இந்த காலத்துல அப்படி கேட்கறானுங்க. நம்முடைய யோக்கியதைக்கு அதெல்லாம் சரி கட்டி வருமா? என்னுடைய சமாச்சாரமே ஒரு மாதிரி தனி. எனக்கு தர்மம் தான் பெருசு, பணம் பெருசு இல்ல. இல்லாட்டினா இவ்வளவு காலம் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இப்படி கடனாளியாக இருப்பேனா? என்ன போல உத்தியோகம் பார்த்தவங்க 2 கையில நீட்டி லட்சக்கணக்கில் வாங்கி ஒவ்வொருத்தவங்களும் 4 வீடு 5 வீடுன்னு வாடகைக்கு விட்டுருக்காங்க. நான் இந்த ஒரே வீடு தான் கட்டியிருக்கேன். இதுக்கும் கடன் வாங்க வேண்டியிருந்தது. கோ ஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு கொடுக்க வேண்டிய கடன் 16,000 ரூபாய் இன்னும் கொடுக்கல. யாராவது பெண்ணை கொடுக்க வரவங்க அந்த கடனை அடைச்சி வீட்டை மீட்டாங்கன்னா அவங்களுடைய பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு நல்ல வீடாயிற்று. ஆனா அது அவங்களுடைய இஷ்டம். என்னை பொறுத்தவரையில வரதட்சணை என்ற காலான கையை நீட்டி நான் வாங்க மாட்டேன். சுப்பையர் குறுக்கிட்டு, ஐயர்வாள், அதை பத்திலாம் நீங்க பேச வேண்டியதில்ல. பெண்ணோட கல்யாணத்துக்கு கிட்டாவையர் 30,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்காரு. லௌகிக விஷயங்கள் எல்லாம் ஒரு குறையும் இல்லாம திருப்திகரமா நடந்துவிடும் என்றார். லௌகிகம் கிடக்கட்டும் ஐயா. கல்யாணம் என்பது பரம வைத்தீக விஷயம். அக்னி சாட்சியா விவாகம் செஞ்சுக்கிட்ட பிறகுதான் ஒரு பிராமணுக்கு வைத்திக கிரிகையெல்லாம் செய்ய உரிமை ஏற்படுகிறது. ஆனா பிள்ளையும் பெண்ணையும் கேட்காம கல்யாணம் நிச்சயம் செய்யும் காலெல்லாம் போயிடுச்சு. பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிருக்கணும், பெண்ணுக்கு பிள்ளைய பிடிச்சிருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். பண்ணையார் கல்யாண பெண்ணை அழைச்சிக்கிட்டு வந்திருக்காரோ? இத்தனை நேரமும் வாய்த்திருக்க வழியில்லாமல் உட்கார்ந்திருந்த கிட்டாவையர் இப்போது கொஞ்சம் தைரியம் அடைந்து, அழைச்சிட்டு வரலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இந்த தடவை சௌகரியம் இல்லாம போயிருச்சு. என்னுடைய தங்கை பம்பாயில் இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு அசௌகரியம் என்று கடிதம் வந்தது. அவளை பார்ப்பதற்காக பம்பாய்க்கு போகிறேன். தாங்கள் சொன்னால் பம்பாயிலிருந்து திரும்பி வந்ததும் கிராமத்துக்கு போய் குழந்தையை அழைச்சிக்கிட்டு வருகிறேன் என்றார். அதுக்கென்ன, சௌகரியம் போல செய்யுங்க, அவசரம் ஒண்ணும் இல்ல. இப்போதானே தை பிறந்திருக்கு. ஆனா பிள்ளையாண்டானுக்கு ரஜா முடிவதற்குள்ள கல்யாணம் நடந்தாகணும். அதிகமா தாமதிக்க இடம் இல்ல. பையனுடைய தாயார் வேற ரொம்ப அவசரப்படுகிறா. கையில 30 ஜாதகத்தை வச்சுக்கிட்டு தினம் தோசியரை வரவழைச்சு பொருத்தம் பாக்குறது தான் அவளுக்கு 2 மாதமா வேலை. காமாட்சி, இங்க கொஞ்சம் வந்துட்டு போ என்று சாஸ்திரிகள் சத்தம் போட்டு கூவினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதைகளையும் நாவல்களையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ்ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.